அதை பற்றி சொல்லுங்க. அடுத்தது வந்து சொல்லாங்க வந்து பெண்கள் வந்து தொழக்கொள்ள வந்து காலுறை அணியணும் சொல்லி கட்டாயம் நாங்கள் காலுறை அணியணும்.
சரி, அதை ரெண்டு கேள்வி கேட்குறாங்க. பெண்கள் காலுறை அணிந்து தொழணுமா, அது கட்டாயமா என்ற ரெண்டாவது கேள்வி. முதல் கேள்வி, பெண்கள் முகத்திரை அணியணுமா அப்படின்னு கேட்குறாங்க. பல இடங்களில் பதில் சொல்லியிருக்கிறோம், நீ கேட்டதுனால இங்கேயும் சொல்கிறோம். பெண்கள் வந்து முகத்திரையை அணியணும் என்று மார்க்கத்தில் எந்த ஒரு கட்டளையும் அல்லாஹ் தாலா விடலை. திருக்குர்ஆனில் பெண்களே நீங்கள் உங்களோட முகத்தை மூடிக்கோங்க அப்படின்ட்டு கட்டளை இடலை, எங்கேயுமே இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண் சமுதாயத்தை அழைத்து, என் உம்மத்தில் இருக்கக்கூடிய பெண்களே உங்களுடைய முகத்தை நீங்கள் மறைத்துக் கொள்ளுங்கள், முழு உடலையும் மறைத்துக் கொள்ளுங்கள், முகத்தென்று குறிப்பிட்டு சொல்லாட்டிலும் முழு உடலையும் மறைத்துக் கொள்ளுங்கள், இப்படியெல்லாம் சொல்லலை. எப்படி வருது குர்ஆன்ல கட்டளை எப்படி வருதுண்டா, அல்லாஹ் தாலா பெண்களுக்கு சட்டத்தை சொல்கிறான். யவுலுல்ன மின் அபுசாரிஹின்ன வயஹ்ஃபல்ன ஃபுரூஜஹுன்ன வலா யுபுதீன ஜீனத்தஹுன்ன. உங்களோட பார்வைகளை தாழ்த்துங்க, கற்பை பேணிக்கோங்க. வலா யுபுதீன ஜீனத்தஹுன்ன, உங்களுடைய அலங்காரத்தை நீங்கள் வெளிப்படுத்தாதீங்க. பெண்கள் வந்து ஜகஜோதியாக திரு திரியலாமா? திரியக்கூடாது. அப்படி ஜக ஜக ஜகன்னு ஜொலிக்கிறதுக்கு மினுக்கிறதுக்கு அப்படி மாலெல்லாம் போட்டு அப்படி பெருசாக கலர்ஸ் காட்டி கொண்டெல்லாம் தெரியலாம், நார்மலாக இருக்கணும். அப்போ இந்த மாதிரி ஜீனத்தை வெளிப்படுத்தாதீங்கன்னு சொல்லி, இல்லாமல் வஹரமின்னா, என்னதான் நீங்கள் ஜீனத்தை மறைத்தாலும் அலங்காரத்தை, ஜீனத்தைன்னு சொன்னால் இயற்கையான அழகு இல்லை, வெளி அழகு. இயற்கையான அழகுக்கு வந்து இஸ்லாம் வேறொரு வார்த்தையை சொல்லுது. ஜீனத்துக்கு வந்து என்ன அர்த்தம்னு சொன்னால் வேற சில பொருட்களால் வந்து அழகை கூட்டிக் கொள்றது, அதாவது ஒரு ஃபேஷன் பண்ணுறது, மேக்கப் பண்ணுறது, அல்லது ட்ரெஸ் மூலமாக வந்து கூடுதலான ஒரு அலங்காரத்தை வெளிப்படுத்துறது, இதுதான் அலங்காரம் என்றது ஜீனத். இந்த ஜீனத்தை வெளிப்படுத்தாதீங்க சொல்லிட்டு இல்லாமா வஹரமின்னா, ஜீனத்தை வெளிப்படுத்தக்கூடாதுண்டா அதுக்காக சாக்கு அணிஞ்சு போகலாமா? கோணி கோணியை போட்டேமா ஏலா, ஒரு ட்ரெஸ்ஸு தான் போட வேண்டி வரும். ஒரு ட்ரெஸ்ஸு போட்டால் அந்த ட்ரெஸ்ஸில் கலர் வரத்தான் செய்யும், கலர் வந்தால் திரும்ப ஜீனத்து வரும். சாதாரணமாக இருக்கிற ஒருத்தர் வந்து ஒரு ட்ரெஸ்ஸு போட்டு கொஞ்சம் நீட்டாக வரும்போது எக்ஸ்ட்ரா ஒரு அழகு கொண்டு கொடுக்கும், ஒரு ஜீனத்து அலங்காரம் கொடுக்கும், அதில் வந்து ஒரு கவர்ச்சி இருக்கும். இந்த கவர்ச்சி வரத்தான் செய்யும். அதெல்லாம் சொல்லிட்டான் இல்லாமல் வாரம் இன்னா, வெளியே தெரிகிற சில தவிர்க்க முடியாத எதை எப்படி தான் ஜீனத்தை மறைக்க போனாலும் ஒரு அளவுக்கு ஜீனத் வரத்தான் செய்யும். அதை தவிர என்று சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வல் யதுரிபுன பி ஹுமுரிஹின்ன அலா ஜுயூபிஹின்ன, பெண்களே நீங்கள் உங்களுடைய முக்காடுகளை மார்பகங்கள் மீது போட்டுக்கொள்ளுங்கள், அப்படி நெஞ்சின் மீது போட்டுக்கோங்கன்னு அல்லாஹ் சொல்றான். இதை வந்து அல்லாஹ் சொல்லும் போது ஹிமார் என்ற வார்த்தையை சொல்றான். வல் யதுரிபுன பி ஹுமரிஹின்ன, உங்களுடைய ஹுமர்களை, ஹுமர் என்ற ஹிமார் என்ற வார்த்தையோட பன்மையான சொல், ப்ளூரல், ஹுமர்களை போடுங்க, மறைச்சுக்கோங்க. அப்ப இப்ப முந்தானியை போட சொல்லிட்டான். முந்தானியை நெஞ்சு பகுதியில் போட சொன்னா இப்ப இதுல சட்டம் என்ன?
நெஞ்சு பகுதியை மறைக்கணும் என்றது அப்போ தலைமுடியை மறைக்கிறது இல்லையா? அது இல்லை அர்த்தம். இந்த ஹிமாரை நெஞ்சின் மீது போடுங்கன்னு சொன்னதுனால அதை சஹாபாக்கள் புரிஞ்சு கொண்டாங்க. எப்படி என்று எப்படி என்று சொன்னா, அந்த காலத்துல ஹிமார் என்ற வார்த்தை, இந்த ஹிமார் என்று சொல்லக்கூடிய இந்த அரபு வார்த்தையில் உள்ள அந்த ஆடையை ஆண்களும் அணிந்தார்கள், பெண்களும் அணிந்தார்கள். ரெண்டு பேருக்கும் உரியது அது ஹிமார் என்றது. ஹிமார் என்றது பெண்களுக்குரிய வார்த்தை ஒன்று மட்டுமல்ல, ஆண்களுக்கும் உரிய வார்த்தை உண்டு. அப்ப என்ன ஹிமார் என்றா என்ன? சஹாபாக்கள் அறிவிக்கிறாங்க, சில வேளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஹ் செய்யும் போது தலைப்பாகை மீது சில வேளைகள் சில சந்தர்ப்பங்களில் தலைப்பாகை மீது மஸ்ஹ் செய்வார்கள். ரசூலா சில சந்தர்ப்பங்களை சல தலப்பாக போட்டிருந்தாங்க. அப்ப தலப்பால என்ன செய்வாங்க? ரசூலா மஸ்ஹ் செய்வாங்களாம். அல்லது ஹிமார் மீது மஸ்ஹ் செய்வார்கள். ஹிமார்ல மஸ்ஹ் செய்வாங்க. ரசூலா ஹிமார்ல மஸ்ஹ் செய்வாங்கடா. ரசூலா கைய கால கழுவி மூஞ்ச கழுவிட்டு தண்ட தலையில உள்ள ஹிமார் தான் மஸ்ஹ் செஞ்சாங்க. தண்ட தலையில ஹிமார் போட்டிருந்தாங்கடா. நபிகள் நாயகம் ஹிமார் அணிஞ்சிருக்கிறாங்களா இல்லையா? ரசூலா ஹிமார் அணிஞ்சாங்கடா. ரசூலா எப்படி போட்டிப்பாங்க ஹிமார? இப்படி போட்டாங்களா இப்படி போட்டாங்களா? இப்படிதான் போட்டாங்க. அப்ப தலைப்பாகையில மசு செய்தார்கள், ஹிமார்ல மசு செய்தார்கள்டா. ஹிமார் எங்க இருந்துச்சு? தலையில. அந்த தலையில் உள்ள ஹிமாரை எப்படி போடுங்களாம்? இப்படி போட்டோம்னு வைங்க, சும்மா ரெண்டு பக்கத்துக்கு தொங்கி கொண்டிருக்கும். அப்படி தொங்க விடாம அந்த ஹிமாரை எடுத்து என்ன பண்ணுங்க, நெஞ்ச மறைச்சுக்கோங்க. ஹிமார் ஒன்று எடுத்து இப்படி போட சொல்லல. இப்படி போட சொன்னா ஹிமார் போடவே சொல்லிக்க மாட்டான் அல்லாஹ். ஏண்டா ரசூலாவும் ஹிமார் போட்டிருந்தாங்களே, அப்ப ரசூலா மூஞ்ச மறைச்சு கொண்டா இருந்தாங்க. அல்லாஹ்வின் தூதர் வந்து ரசூலா பத்தி அழகான வர்ணனைகள் வருது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை சிவப்பான நிறத்தில் ஒரு ஆடை அணிந்து வந்தார்கள். பௌர்ணமி இரவண்டு ஒரு நிலவை பார்ப்பதை போன்று பிரகாசமாக இருந்தார்கள். ரசூலாவுடைய அழகை வர்ணிக்கிறாங்க. அவ்வளோ அழகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆண் அழகன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அத்தகைய ஒரு அழகான ஒரு கவர்ச்சி. அப்ப ரசூலா பார்த்தாங்களே சஹாபாக்கள், ஆனா ரசூலா ஹிமார் அணிஞ்சிருந்தாங்களே. அப்ப முகத்தை வந்து விளங்க வைக்க, தலையை மறைக்க அணியக்கூடிய ஒரு பொதுவான ஆடை தான் ஹிமார். அந்த ஆடையை வெறுமனே தொங்க விடாமல் அதை எடுத்து என்ன பண்ணுங்க, நெஞ்சு பகுதியையும் சேர்த்து மறைங்கண்டா. இப்ப என்ன செய்யுது, நீங்க போட்டிக்கிற அந்த ஹிஜாப் வந்து சேருது. அது ஜி இந்த ஹிமார் முக்காடை அல்லது ஜில்பாப் ஏதோ ஒரு பேரை போட்டுக்கோங்க. இதுதான் மார்க்கத்தில் சொன்ன ஹிமார். இப்படிதான் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அல்லாஹ் முகத்தை மறைக்க, இது மிகப்பெரிய ஒரு கட்டளையா இருந்தால் அல்லாஹ்க்கு லேசா சிம்பிளா ஒரு வார்த்தையை போட்டு, hey all of you come here, இந்த ஹிமார் வெயில் வெயில் என்றாங்க. Veil, put the veil over your face. Veil என்றாலே முகம் முகமூடிதான். அப்படி அல்லாஹ் சொல்லியிருப்பானே, முகத்தை மறைச்சுக்கோங்கடி எல்லாரும், மறைச்சுக்கொள்ள இயலா. அப்ப மறைச்சுக்கொள்ள இயலான்னு சொல்லுவீங்களா? மறைச்சு தான் ஆகணும். இப்படி இருந்துச்சு. இப்படிதான் எல்லாருக்கும் ஆரம்ப காலத்துல சட்டம். நல்லா புரியணும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல ஆரம்பத்துல முக்காடை அணியும் சட்டம் இருக்கவில்லை.
ஆயிஷா நாயகியும் எப்படி இருந்தாங்க? சாதாரண ஆடையோட தான் இருந்தாங்க. மற்ற முஸ்லீம் அல்லாதவர்கள் எப்படி ஆடை அணிவாங்களோ அதே மாதிரி தான் இருந்தாங்க. எல்லா சஹாபிய பெண்களும் அப்படி தான் இருந்தாங்க. அந்த டைம்ல தான் முதல்ல இந்த ஹிமார் வசனம் இறங்குது. இப்படியே வெறுமனே இருக்காதீங்க, நீங்க பெண்கள் என்ன செய்யுங்க, முக்காடை போடுங்கள். ஆண்கள் வந்து தலைக்கு மறைக்கிறதுக்கு குளிருக்கு போடுவாங்களே, நீங்க இன்றைக்கு சவுதிக்காரனை பார்ப்பீங்க, இந்த சிவப்பு நிறத்தில் இப்படி போட்டு வச்சிருப்பான். நம்ம உலமாக்கள் வந்து ஜும்மால போடுவான் ஹிமார். இவர் சவுதிக்காரன் வாப்ப சவுதி, இவர் வந்து சவுதிக்காரன் வாரிசுமாய் நினைச்சு கொண்டு பெரிய ஜுப்பாண்ட போட்டுக்கொண்டு இப்படி உட்காருவார். அப்ப இந்த ஹிமார் இருக்குது, ஆண்கள் போடுறாங்களே தலையை மறைக்கிற ஆடை, அதை நீங்க பெண்கள் போட்டுக்கோங்களே, முஸ்லீம் பெண்கள் சும்மாவே வெறுமனே இருக்காதீங்க, அழகா இல்லை என்று அல்லாஹ் சட்டத்தை கொண்டு வர்றான். அப்ப இப்ப ஹிமார் போடுறாங்க. அடுத்த கட்டமா அல்லாஹ் என்ன, முதல்ல சட்டமே இருக்கல, பிறகு ரசூலோட மனைவிமார்களுக்கு, மூமினான பெண்களுக்கு, ஏனைய பெண்களுக்கு எல்லாருக்குமே என்ன சட்டம், ரசூலோட பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும் ஹிமார் அணியணும் என்று சட்டம் வந்துச்சு. இதே ஹிமார் தான் ஜில்பாப் என்பதும். பிறகு அந்த சட்டம் மாறுது. எப்படி மாறுதுண்டா, ரசூல்லாவுடைய மனைவிமார்களுக்கு மட்டும் எக்ஸ்ட்ராவா இன்னொரு சட்டம் வருது. எப்படி சட்டம் வருது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு குர்ஆன் வசனம் இறங்குது, முப்பத்தி மூணாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தி மூணாவது வசனம். அந்த வசனத்தை நான் வாசிச்சு காட்டுறேன் பாருங்க. இந்த இந்த மறுப்போட சேர்த்து ஒரு சகோதரர் என்னை இழுத்து பேசிக்கிறார் இந்த விஷயத்துல, அவருக்கும் சேர்த்து மறுப்பு கொடுத்தா இந்த பதிலா போயிட்டு. அல்லாஹ் தாலா முப்பத்தி மூணாவது அத்தியாயத்துல ஐம்பத்தி மூணாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே. யாருக்கு இந்த சட்டம்? மூமினான ஆண்களுக்கு. லா ததுஹுலு புயூத்தன் நபியி, நீங்கள் நபியுடைய வீட்டுக்கு செல்லாதீர்கள். இல்லா ஐயூதன லக்கும் இலா தாமின், அவராகவே உங்களுக்கு விருந்துக்கு அழைத்தாலே தவிர, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விருந்துக்கு அழைச்சாலே தவிர நீங்க பாட்டுக்கு விருந்து தேடிக்கொண்டு ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுக்கு என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. சாபாக்கள், ஏழை சாபாக்கள் இருந்தாங்க, ரசூலாவை தலைமைத்துவமாக ஏற்றுக்கொண்டாங்க. பசிக்கு உணவளிக்கிறதுக்கு ரசூலா வழி பண்ணுவாங்கன்னு எப்பயும் ரசூலோட வீட்டுக்கு வாரது. ரசூலா தலைவட்ட வீட்டுக்கு போனால் சாப்பாடு கிடைக்கும், வயிறு நிறையும் என்று நினைச்சு வந்தாங்க. இதை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ் வந்து ரசூலாவுக்கு சிரமமாக இருப்பதனால அல்லாஹ் எப்படி தடுக்கிறான், நீங்க அவங்களோட வீட்டுக்காக வீட்டுக்கு உணவு தேடி போவாதீங்க, அவராகவே உணவளிக்கிறேன் நீங்கள் வாருங்கள் என்று அழைத்தாலே தவிர சொல்லிட்டு, கைர நாளிரீன இனாஹு, அல்லாஹ் சொல்றான், நீங்க வீட்டுக்கு போறீங்க, சரி போயிட்டுட்டு அவரா ஒன்றும் விருந்து வைக்கல, சும்மா திரும்பி வராம என்ன செய்றீங்க? சாபாக்களுக்கு அல்லாஹ் சொல்றான், அவருடைய பான பாத்திரங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ரசூலோட வீட்டுக்குள்ள போயிட்டு பசியில சட்டி முட்டியா பார்க்கறது, ஏதாவது சமைச்சிக்குதா, விருந்து கிடைக்குமா? இப்போ ரசூலாவே பசி பட்டினில தான் இருப்பாங்க. இவங்க வந்து சட்டி முட்டியை பார்த்து கொண்டிருந்தா நாங்களே சாப்பிடாம இருக்கிறோம், இவங்க இதை பார்த்து கொண்டு இருக்கிறாங்கன்னு ரசூலாவுக்கு மனசங்கடமாகும். அந்த மாதிரி செய்யாதீங்கன்னு அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டு ஃபது வலாக்கின் இதா துஈத்தும், மாறாக அல்லாஹ்வின் தூதரே உங்களை அழைத்தால் ஃபதுஹுலு, நீங்கள் வீட்டுக்குள்ளே நுழையுங்கள். ஃபைதா தைம்தும், அவர் உங்களுக்கு உணவளித்தால் ஃபந்தசிரு, நீங்கள் உடனடியாக சாப்பாடு முடிஞ்சு வெளியே போயிட்டுருங்க. ரசூலாட வீட்டுக்கு போனேன்னு சொல்லி எப்போ பார்த்தும் இந்த கைவார் அடிச்சு கொண்டு உட்கார்ந்து கொண்டு இருக்கக்கூடாது. சிலவங்க இருப்பாங்க, டீ கடைக்கு வருவாங்க, எதுக்கு? டீ குடிக்கவா? டீயை குடிச்சிட்டு டீயை எடுத்துட்டு என்ன செய்வான்? அடுத்த கையில் பேப்பரை எடுப்பான். பேப்பரை வாசிக்கிறது, அடுத்தவன் பக்கத்தில் உள்ளவங்ககிட்ட உருபலாய் கதைக்கிறது, இந்த பேசி பேசி பேசியே காலத்தை கல் கழிப்பாங்க. இந்த மாதிரி ரசூலோட வீட்டுக்கு போயிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா அல்லாவின் தூதருக்கு நிறைய வேலை இருக்குது, நீங்கள் பாட்டுக்கு இப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லி அல்லாஹ் தடுக்கிறான். வலா முஸ்தானிசீன் அலி ஹதீஸின், பேச்சிலே நீங்கள் மூழ்கி விடாதீர்கள். இன்னதாலிக்கும் கான யூதின் நபிய, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு, நபிக்கு முஹம்மதுக்கு இது வந்து மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்துகிறது. ஃபயஸ்தஹி மின்கும், ஆனால் அதை உங்களுக்கு சொல்வதற்கு அவர் வெட்கப்படுகிறார். வல்லாஹு லா யஸ்தஹி மினல் ஹக்கி, ஆனால் அல்லாஹ் சத்தியத்தை சொல்ல வெட்கப்பட மாட்டான் என்று சொல்லிட்டு இஜாபுடைய வசனம் வருது. அந்த இஜாப் இஜாப் என்று சொல்றாங்களே அந்த வசனம் என்னண்டா, சாபாக்களுக்கு அல்லாஹ் சொல்றான், வைதா சால்துமுஹுன்ன மத்தாகன். இப்ப இவ்வளவு நேரம் யாரை பத்தி பேசிப்பட்டுச்சு? ரசூலுல்லாஹ்வுடைய வீடை பத்தி, வீட்டுக்குள்ள சாப்பாடு அடிக்கிறத பத்தி பேசப்படுது. சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வைதா சால்துமுஹுன்ன மத்தாஅன், நீங்கள் அவர்களிடம் ஏதேனும் பொருள் கேட்பதாக இருந்தால் சால்துமுஹுன்ன, சால்துமுஹுன்ன என்றா ஆண்களாகி அவர்கள் இல்லை, சால்துமுஹுன்னன்றது நீங்கள் பெண்களாகி அவர்களிடம். இந்த ஹுன்ன என்றா பெண் பால் சொல் அரபுல. பெண்களாகி அவர்களிடம் ஏதாவது கேட்பதாக இருந்தால் எப்படி கேளுங்க, ஃபஸ்அலு உன்ன மிவ்வராயி ஹிஜாபின், ஒரு ஹிஜாபுக்கு பின்னாடி இருந்து கேளுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இப்ப இந்த பெண்களாகி அவர்கள் என்றால் யார்? நபிகள் நாயகத்தின் வீட்டில் பெண்களாகி அவர்கள் கிட்ட கேட்க சொல்றான் அல்லாஹ். யார் அவங்க? ரசூலோட மனைவிமார்கள். ரசூலோடைய வீட்டில் பாத்திமா நாயகி வாழ்ந்து கொண்டிருந்தாங்களா? அவங்க வேறையா வாழ்ந்தாங்க, அலி ரலியல்லாஹு அவங்களோட. ரசூலாவுடைய வீட்டில் அவர்களிடம் கேட்பதாக இருந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவிமார்களிடம் நீங்க ஏதாவது கேட்கிறதா இருந்தா ஃபஸ்அலு உன்னு, அதை கேளுங்கள் அவர்களிடம், பெண்களாகிய அவர்களிடம் கேளுங்கள். மிவ்வராஹி ஹிஜாபின், ஒரு ஹிஜாபுக்கு பின்னால் இருந்து கேளுங்கள். அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் வீட்டுக்குள்ள இருக்கும்போது ஹிஜாபுக்குள்ள யார் இருக்கணும்? ரசூலோட மனைவிமார்கள். ஹிஜாபுக்கு வெளியே யார் இருக்கணும்? கேட்கிற சஹாபாக்கள் இருக்கணும். இப்ப ஹிஜாப் என்பது திரை, கர்டன். கர்டன் இல்லைங்களே, கர்டன் ஃபுல்லா கர்டன் போடுவோமே, இதுக்கு தான் திரை என்பது. இந்த திரைக்குள்ள யார் இருக்கணும்? இப்ப ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள். இது ரசூலோட மனைவிமார்களுக்கு மட்டும்தான் இந்த சட்டம், மற்றவங்களுக்கெல்லாம் சொல்லவே இல்லை. மற்றவங்களுக்கெல்லாம் ஹிமார் தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு சஹாபி பெண்மணி முகத்தை மூடிதான் வந்தாங்கன்றதுக்கு ஏதாவது ஆதாரம் காட்ட சொல்லுங்க. எங்கேயும் இல்லை. சாபி பெண்கள் முகத்தை திறந்து வந்திருக்கிறார்கள். நிறைய ஹதீஸ்கள் உண்டு. சாவி பெண்கள் முகத்தை திறந்திருக்கிறார்கள் என்றதுக்கு ஹதீஸ் இருக்குதுன்னு என்ன அர்த்தம்? இந்த குர்ஆன் வசனம் மற்ற சாவி பெண்களுக்கு திரைக்குள்ள இருக்க சொல்லி கட்டளை இடவில்லை என்று அர்த்தம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நிறைய சாபி பெண்கள் முகத்தை வந்து திறந்து வச்சிருந்தாங்க என்பதற்கு ஏராளமான சான்றுகள் இருக்குது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஒரு பெண்மணி வந்தாங்க ரசூலா கிட்ட. ரசூலா வாழும்போது, அல்லாஹ்வின் தூதரே, நான் நோய்வாய்ப்படுகிறேன், எனக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். ரசூலா கேட்குறாங்க, நான் பிரார்த்தனை செய்கிறேன், என்ன நோய் என்று கேட்டால் வலிப்பு நோய். வலிப்பு நோயில கீழே விழுந்து அந்த நுரை வந்து கஷ்டப்படுவாங்களே அந்த நோய். ரசூலா சொல்றாங்க, நான் பிரார்த்தனை செய்கிறேன், ஆனால் நீங்கள் பொறுத்து கொண்டீங்கன்னா சொர்க்கம் கிடைக்கும். பிரார்த்தனை செஞ்சால் இந்த உலகத்தில் இது குணமாகிரும். எது உங்களுக்கு வேணும்? நோயை பொறுத்து கொண்டு சொர்க்கத்தை அடைகிறீங்களா, அல்ல இந்த உலகத்தில் என்னுடைய துவாவின் காரணமாக அல்லாஹ்வுடைய சிஃபாய், அல்லாஹ்வுடைய நோய் நிவாரணத்தை பெறுறீங்களா என்று கேட்கும்போது அந்த பெண்மணி சொல்றாங்க, இல்லை அல்லாஹ்வின் தூதரே, பொறுத்து கொள்றேன், சொர்க்கத்தை நான் அடைய விரும்புகிறேன். ஆனால் நான் இப்படி வலிப்பு நோயால் பாதிக்கப்படுகின்ற நேரத்தில் என்னுடைய ஆடைகள் விலகுகின்றன. ஆடைகள் விலகாமல் என்னுடைய அந்தரங்க அவுரத்துக்கள் விளங்காமல் இருப்பதற்கு நீங்கள் வந்து துவா செய்யுங்க. அப்புறம் ரசூலா அந்த துவாவை கேட்குறாங்க. இந்த பெண்மணி ரசூலுல்லாவுடைய மரணத்துக்கு பிறகு கடை வீதியில் நடமாடுறதை காண்றாங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. உடனே பக்கத்தில் ஒரு நபித்தோழரை கூப்பிட்டு சொல்றாங்க, ஒரு சொர்க்கத்துக்கு நற்செய்தி பெற்ற நற்சான்று பெற்ற ஒரு பெண்ணை பற்றி உங்களுக்கு அறிவிக்கட்டுமா? அறிவிங்க. இவங்க தான் இந்த கருப்பு நிறத்து இரு கன்னங்கள் உள்ள பெண்மணி. கருப்பு நிறத்துல கன்னம் இருக்குதான். கருப்புல கன்னம் என்றா முழு உடம்பும் கருப்புன்னு தான் அர்த்தம். அந்த கருப்பு நிறத்தை சொல்றதுக்கு அரபிகள் அப்படி பயன்படுத்தினாங்க. இல்லாட்டி கருப்பு மட்டும் கன்னம் மட்டும் கருப்பா இருந்து கை காலெல்லாம் வெள்ளையா இருக்குமா, புள்ளி கோணா மாதிரி அப்படி இருக்காது. அந்த கருப்பு நிறத்து பெண்மணியை சொல்றதுக்கு இரு கன்னங்கள் கருத்த பெண்மணி இவள் தான் அப்படின்றாங்க. அப்ப இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இரு கன்னங்களும் கருத்ததாக எப்படி கண்டாங்க? முகத்தை திறந்திருந்து தானே கண்டாங்க. அப்ப அவங்க முகத்தை மூடல தானே. அப்ப அனைத்து பெண்களுக்கும் இந்த சட்டம் இல்லாததுனால தானே நபிகள் நாயகத்திடம் சொர்க்கத்துக்கு நற்சான்று பெற்ற அந்த நபித்தோழியர் கூட முகத்தை மூடாம இருந்தாங்க. இது அடுத்தவங்களுக்குரியதல்ல. அந்த வசனத்தில் குலைந்து குலைந்து பேசாதீர்கள் என்று வருகிறது, அப்படி செய்யாதீர்கள் என்று வருகிறது, இப்படி செய்யாதீர்கள் என்று வருகிறது. இது எல்லாத்துக்கும் உள்ளது தானே அப்துல் ராசிக் உனக்கு விளங்காதான்னு கேட்கிறார். எங்க போன அட்ரஸ் இல்லாத கேசுகள். ஒருத்தன் கேட்கிறான் வீடியோல. நான் என்ன சொல்றேன்டா, குலைந்து குலைந்து பேசக்கூடாதுன்றது உண்டு. அது அவங்களுக்கு சொன்னதுதான். யாருக்கு? ரசூலோட மனைவிமார்களுக்கு சொன்னதான். நீங்க ஏனைய பெண்களை போன்ற அல்ல, நீங்கள் வந்து குலைந்து பேசாதீர்கள் என்று அவங்களுக்கு தான் அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி நீங்க வந்து இன்னொரு வேலையும் செய்யக்கூடாதுன்ற அல்லாஹ் என்ன சொல்றான்? நபியுடைய மரணத்துக்கு பின்னால் வேறு யாரையும் நீங்கள் திருமணம் முடிக்க கூடாது அப்படின்றான் அல்லாஹ். குலைந்து குலைந்து பேசாதீர்கள், நபியுடைய மரணத்துக்கு பின்னாடி வேறு யாரையும் நீங்கள் திருமணம் செய்யாதீர்கள்.
ஒரு கணவன் மரணித்து விட்டால் மறுமணம் செய்யும் உரிமை பெண்களுக்கு இருக்குதா இல்லையா? உள்ளது. ஆனா இந்த சட்டம் யாருக்கு? ரசூலோட மனைவிமார்களுக்கு. ரசூல்லா உயிரோட வாழும்போது மனைவிமார்களா இருப்பாங்க. ரசூலா மரணித்த பிறகு கணவன் மரணித்து விட்டார் என்று இன்னொரு திருமணம் அவங்களுக்கு முடிக்கிறதுக்கு இயலா, நீங்க முடிக்க கூடாது என்று அல்லாஹ் கட்டளையிடுறான். இந்த கட்டளையும் யாருக்கு? அவங்களுக்கே தான். அதே மாதிரி ஹிஜாபுக்குள்ள இருக்கணும் என்ற கட்டளையும் அவங்களுக்கு தான். எல்லாம் அவங்களுக்கு தான் சொல்லப்பட்டுச்சு. ஆனால் எது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களுக்கு மட்டும் சொல்லப்பட்ட கட்டளைகள்ல மற்ற பெண்களும் உள்ளடக்கப்படக்கூடியதாக இருக்கிறதோ அந்த கட்டளைகள் மற்ற பெண்களுக்கும் பொருந்தும். உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா, குலைஞ்சி பேசாதீங்க என்று ரசூலோட மனைவிமார்களுக்கு அல்லாஹ் சொல்றான். ஏனைய பெண்களும் குலைந்து பேசக்கூடாது என்பதுதான் இஸ்லாத்துடைய சட்டம். காரணம், அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன்ல சொல்றான், நீங்கள் விபச்சாரத்துக்கு நெருங்கக்கூடாது. வலா தக்ரபு ஸினா, விபச்சாரத்துக்கு நெருங்காதீங்க. ஆண்களும் சரி பெண்களும் சரி விபச்சாரத்துக்கு நெருங்கலாமா? நெருங்கக்கூடாது. விபச்சாரத்துக்கு நெருங்கிறது கூடாதுன்னு அல்லாஹ் சொன்னா, விபச்சாரத்துக்கு நெருங்குறதுக்குரிய மிகப்பெரிய வழி என்ன? குழஞ்சி பேசுறது தான். ஒருத்தர் ஃபோன் பேசுறாரு, மிஸ் கால் வந்துச்சு, ஒரு பொம்பளை புள்ள எடுக்குது, எடுத்து ஹலோ என்று பேசினா அங்கால ஆ நீங்க யாரு, எனக்கு ஃபோன் இவங்களா பேசுறீங்க? போய்க்கு கேட்பா முகமதா பேசுறது? இல்லை, this is wrong number. இவட இவட கிளி வாய்ஸை கேட்டோன்னே, டேய் நல்லா குரல்டா, அந்த இந்த முகமதுக்கு தான் எடுத்தேன், நீங்கள் யாரும், உங்களோட பேர் என்ன, எங்கே இருக்கிறீங்க, ஒன்றும் நினைக்க வேணாம், நான் டீசெண்டாக தான் பேசுவேன். உடனே ஆ அப்படியா சொல்லுங்க நானா, சொல்லுங்க நானா என்று சொன்ன உடனே நானா என்ன செய்வார்? உண்மையிலே மாப்பிள்ளையா ஒரு அளவுக்கு வருவார். இது விபச்சாரத்துக்கு நெருங்குற வழிதானே, இது செய்யக்கூடாது. இந்த அடிப்படையில் ஏனைய பெண்களும் குலைந்து பேசக்கூடாது, ரசூலோட மனைவிமார்களும் குலைஞ்சு பேசக்கூடாது. கட்டளையிடப்படுதான ரசூலோட மனைவிமார்களுக்கு தான். ஆனா இந்த கருத்துல மற்ற செய்திகள் வந்துச்சா, நீங்கள் ரசூலாவுக்கு பிறகு வேற யாரையும் திருமணம் முடிக்க கூடாதுண்டா, நபிகள் நாயகத்துக்கு பிறகு இந்த உலகத்தில் வாழ்ற எந்த பெண்ணும் யாரையும் திருமணம் முடிக்க கூடாதுன்னு வந்தா அப்ப சந்ததிகளை பெருக்கிறது இல்லையா? நாங்க திருமணம் முடிக்க சொல்லி அல்லாஹ் சொல்றானே, அதுக்கு மாற்றமா இந்த வசனத்தை புரியுறதா? இது இவங்களுக்குரியதுதான், இவங்களை தவிர யாருக்கும் அப்ளை ஆக்கவே முடியாது. ரசூலாவுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பெண்களிடம் பொருள் எடுப்பதாக இருந்தா திரைக்கு அப்பால் இருந்து எடுங்கண்டா, திரைக்குள்ள இருக்கணும். ரசூலாவுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பெண்கள் தான். இது மற்ற பெண்களும் நீனும் ரசூலோட வீட்டுக்குள்ள இரு என்று போயிட்டு நாங்க பொருள் கேட்கலுமா? இதை விளங்காம இது நபிகள் நாயகம் அது அல்ல, அவங்களுக்கு இல்லை இவங்களுக்கு இல்லை, அந்த சட்டம் இந்த சட்டம் என்றாங்க. இன்னும் சொல்வதாக இருந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடித்தால் மனைவியா அல்லது அடிமை பெண்ணாக ரசூலா யாரையாவது பயன்படுத்தினாங்களா என்பதை எப்படி முடிவு செய்வாங்கண்டா, இந்த முகத்திரை முழுசாக ஹிஜாப் அணிந்து முழுசாக தன்னை மறைப்பதனூடாகத்தான் சஹாபாக்கள் புரிஞ்சு கொண்டாங்க.
சஃபியா என்று நினைக்கிறேன், நபி தோழியர் உம்மாத்துல் முமினின், அவங்கள வந்து ரசூலா திருமணம் முடிக்கிறாங்க. அப்போ அவங்கள திருமணம் முடிச்ச நேரத்தில் சஹாபாக்கள் பேசிக்கொள்கிறாங்க, ரசூலா வந்து அவங்கள திருமணம் முடிச்சாங்களா அல்லது அடிமை பெண்ணாக பயன்படுத்துகிறாங்களா? அடிமை பெண்கள் என்ற கன்செப்ட் இருந்துச்சு, இப்போ யாரும் இல்லை. ரசூலா திருமணமும் முடிக்கலாம், அடிமை பெண்களும் பயன்படுத்தலாம். இந்த காலத்தில் அடிமை பெண்கள் இல்லாதனால எங்களுக்கு அந்த சான்ஸ் இல்லாமல் போயிட்டுருச்சு. இப்போ இல்லை. அடிமை பெண்ணுன்றே வேற மாதிரி பார்க்கக்கூடாது. அடிமைண்டா அவங்க ரொம்ப வாழ்வாதாரம் இல்லாத கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்கள், அடிமைகளாக வாழ்வாங்க. எஜமான்கள் அவங்களுக்கு ஒருத்தர் இருப்பார், அவர்கிட்ட கண்ட்ரோலில் தான் இருக்கணும், ஒன்றும் இஷ்டத்துக்கு செய்ய முடியாது. அப்போ அவங்களா அல்லது திருமணம் முடிச்சு மனைவியாக்கி கொண்டாங்களா என்பதை பார்ப்பதற்காக சாபாக்கள் என்ன சொல்லுவாங்க, இப்போ நீங்கள் முடிச்சுட்டாங்க, இந்த இன்ம இந்த பெண்மணியை முடிச்சுட்டாங்க, ரசூலா திருமணம் இந்த இந்த பெண்மணியை ரசூலா திருமணம் முடிச்சாங்களா அல்லது அடிமை பெண்ணா பயன்படுத்தினாங்களான்றதை நாங்கள் வந்து ஹிஜாப் மூலமாக அறிந்து கொள்வோம் என்றாங்க. சாபி ஒருத்தர் சொல்றார், ஃபைன் அஜபஹா, நபிகள் நாயகம் அந்த பெண்மணிக்கு ஹிஜாப் அணிவித்திருந்தால், ஹிஜாப் என்றால் முழு முழு ஆடை முகத்திரையோட அணிவித்திருந்தால், ஃபைன் நஹா மின் உம்மஆத்தில் மூமினீன், அவள் உம்மஆத்துல் மூமினீன்ல ஒருவர். ஃபைல்லம் யஹ்ஜுபஹா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திரை இஜாப் அணிவிக்காவிட்டால் அவங்க உம்மாத்துல் மூமினீன்ல அடிமை பெண், மலக்க தைமானியம் என்றாங்க. ரசூலாட வந்து அடிமை பெண் என்றாங்க. அப்ப அடிமை பெண்ணுக்கு ஹிஜாப் இல்லை, அவங்களுக்கு ஹிமார். ஆனா அடிமை பெண் அல்லாத ரசூலோட மனைவிக்கு தான் ஹிஜாப் என்று சாபாக்கள் இந்த திரையை வச்சு தான் கண்டுபிடிச்சாங்க கல்யாணம் முடிச்சாங்களா இல்லையான்னு. இது எல்லாம் என்ன ஆதாரத்தை காட்டுது? முகத்தை மூடுவது நபிகள் நாயகத்தின் மனைவிமார்களுக்கு மட்டும்தான், ஏனைய பெண்களுக்கு கிடையாது. மற்றவங்களுக்கு வராத சட்டம் அவங்க கடைப்பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. கடைப்பிடிச்சா என்னன்னு கேட்டா அதிக பிரசங்கித்தனம். அதிக பிரசங்கித்தனம் காட்டினதுனால தான் அல்லாஹ் சைத்தானையை வந்து துரத்தி அனுப்புகிறான். வானுலகத்தில் வாழ விடாம அல்லாஹ் வந்து வழிகட்டி நீ வழிகட்டுக்கு சென்று விட்டாய், பெருமை அடித்து விட்டான்னு அல்லாஹ் அனுப்புகிறான், துரத்தி விடுறான். அப்போ இந்த மாதிரி அதிக பிரசங்கித்தனமாக நாங்கள் நடக்கக்கூடாது. ரசூலோட மனைவிமார்களுக்கு மட்டும் உள்ளது. அடுத்து வந்து காலுறையை பற்றி கேட்குறாங்க. காலுறையை பொறுத்தளவில் இது வந்து பெண்கள் அணிவது கட்டாயமானு கேட்குறாங்க. இது கட் தொழும் போதும் கட்டாயம் இல்லை, சும்மா நேரத்துலையும் கட்டாயம் இல்லை. விரும்பினா போட்டுட்டு போகலாம். ஆனால் வந்து இது மார்க்க ரீதியாக இதை போட்டு தான் ஆகணும் என்ற மாதிரி எந்த ஒரு சருத்தும் கிடையாது. ரசூலா வந்து பெண்களுக்கு கீழாடை சம்பந்தமாக பேசுகிறாங்க. எல்லாருக்கும் பொதுவாக யார் வந்து கீழாடையை தரையில் இழுத்து செல்வார்களோ அவர்கள் நரகத்தில் இருப்பார்கள். மஞ்சர்ர சௌபஹு ஹுயலாக, யார் ஆடையை தற்பெருமையின் காரணமாக தரையில் இழுப இழுபடும்படி அணிவித்து செல்கிற அணிந்து செல்கிறார்களோ அவர்கள் நரகத்தில் இருப்பாங்க, அல்லாஹ் பார்க்க மாட்டான் பேச மாட்டான்னு சொல்றாங்க. அப்போ உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா கேட்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் வந்து அப்போ கீழாடை அணியணும், என்ன செய்ய?
எங்கட கீழாடை எப்படி அமைய வேண்டும் அப்படி கேட்குறாங்க. ரசூலா சொல்றாங்க, ஒரு ஜான் இறக்குங்கள், ஒரு ஜான் சிபுரன், ஒரு ஜான் இறக்குங்கன்றாங்க. ஒரு ஜான் இறக்குங்கன்னா எங்கேருந்து இறக்குங்கன்னு சொல்லலை, ஆனால் இறக்குங்கன்னு சொன்னதுல இருந்து நாங்கள் விளங்கி கொள்கிறோம் எந்த இடத்துல இருந்து ரசூலா இறக்க சொல்லிப்பாங்கன்னு. இங்கேருந்து சொல்லிப்பாங்களா? சொல்ல சான்ஸ் இல்லை தானே. இடுப்புல இருந்து சொல்லிப்பாங்களா ஒரு ஜான் இறக்க சொல்லி? அந்த ரம்பா சிலுக்கு சுமித்தமாயா ரசூ அந்த காலத்தில் ஆடை அணிஞ்சாங்க, சொல்ல சான்ஸ் இல்லை. சரி, கரண்டைக்கு கீழே ஒரு ஜான் இறக்க சொல்லிப்பாங்களா? சொல்லிக்க மாட்டாங்க. காரணம், ரசூலா கிட்ட உம்மு சலமா ரலியல்லாஹு கேட்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரே கால்கள் இன்னும் தெரிகிறதே அப்படின்றாங்க. அப்ப கரண்டையிலிருந்து ஒரு ஜான் கீழே இறக்கினா கால்கள் இன்னும் தெரியுமா? தெரியாது. ரசூலா ஏற்கனவே எதுக்கு தடை விதிக்கிறாங்க? ஆடைய தரையில இழுத்து போறதுக்கு. கரண்டைக்கு கீழே ஒரு ஜான் இறக்க சொன்னா டபுள் மடங்கு இழுத்து போக வேண்டி வரும், கால் மாட்டிக்கொண்டு உள்ள வரும். அப்ப அது சொல்லலை. அப்ப ரசூலா எங்க சொல்லியிருப்பாங்க? இங்க முட்டுல இருந்து தான் சொல்லியிருக்கணும். அவன் முட்டுல இருந்து ஒரு ஜான் இறக்க சொல்றாங்க. ஒரு ஜான் இறக்கியாச்சு, இன்னும் பாதங்கள் தெரிகிறதுன்றாங்க. திரான் அப்படி என்றா ஒரு முழம் இறக்குங்க. முழம் என்றா இந்த வேற நடு விரல்ல இருந்து முழங்கை வரைக்கும் இந்த அளவு. ஒவ்வொருத்தருடைய முட்டுக்கால்ல இருந்து அவங்களோட சரியா கை, அவங்க அவங்களோட கையை, உங்களோட கையை அடுத்தவங்களோட முட்டுக்கால்ல இருந்து வச்சா வராது. உங்களோட முட்டுக்கால்ல இருந்து உங்களோட ஒரு முழம் நீங்க கையை வச்சு இறக்கினீங்கன்னா சரியா கரண்டை வந்து நின்றோம். கரண்ட் அப்படியே மூடுறதோட வந்து நின்றோம். அவங்க கேட்குறாங்க, ரசூலா சொல்லிட்டு சொல்றாங்க, திரான் ஃபலா யஸிதுன அலைஹி, இதை விட அதிகப்படுத்த வேண்டாம், இதோட நிறுத்திக்கோங்க, இவ்வளவுதான் அப்படின்றாங்க. அவ பெண்கள் வந்து இவ பாதத்தை வந்து தெரியலாம் என்று விளங்குதா இல்லையா? காட்டலாம் என்று விளங்குதா இல்லையா? காட்டலாம். தொழுவும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொக்ஸ் அணிய சொல்லி சொல்லலை, காலுறைகள் அணிய சொல்லலை. தொழுவும் போது ஹிமார் இல்லாத வயதுக்கு வந்த பருவ வயதை அடைந்த ஒரு பெண் ஹிமார் இல்லாமல் முக்காடு இல்லாமல் தொழுதால் அந்த தொழுகையை அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்டான் என்று ரசூலா சொல்றாங்க. ஆனா காலுறை இல்லாமல் தொழுதால் அந்த தொழுகையை அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்டான்னு ரசூலா சொல்லலை. அதுல இருந்து விளங்குது தொழுகைக்கு இந்த காலுறைக்கும் சம்பந்தம் இல்லை, பெண்களுக்கும் காலுறைக்கும் சம்பந்தம் இல்லை. ஒரு தேவைக்கு, ஏதோ ஒரு காரணத்துக்காக, ஏதோ ஒரு ஒரு குளிர் காரணம், அல்லது வந்து வேற ஏதாவது ஒரு நோய்வாய்ப்பட்டு ஏதாவது ஒரு சிரங்கு வந்து அதை மறைக்கணும், இது போன்ற காரணங்கள், அல்லது வந்து ஒரு ஷூ அணிகிறதா இருந்தால் கால் வெட்டிப்படும், அந்த கால் வெட்டிப்படாமல் இருக்கிறதுக்கு இந்த சொக்ஸ் அணிஞ்சாதான் கம்ஃபர்டபுளாக இருக்கும், இது போன்ற காரணங்கள், இதுகளுக்காக மறைக்கிறதுக்கு அனுமதி உண்டு. இதை தவிர மறைத்து தான் இருக்க வேண்டுமான்னு கேட்டால் மறைக்க தேவையில்லை, மார்க்கம் சொல்லுது. அடுத்தது.